ஆரம்ப காலங்களில் ஒப்பிடுகிற போது சமுதாயத்தின் நிலை இன்று மிக சிறப்பாக இருக்கிறது. மார்க்கத்தை படிக்க விரும்புகிறவர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆனால் படிப்பதற்கு தான் மக்கள் இல்லை. என்னமோ எல்லாம் தெரிந்தவர்கள் போன்று மாறிவிட்டார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெரிஞ்சதை தான் திரும்ப திரும்ப சொல்லுவாங்க சஹாபாக்களுக்கு. வெள்ளிக்கிழமை ஹுத்பா ஓதும் போது ஏற்கனவே ஓதினதான் ஓதுவாங்க. பெரும்பாலும் வெள்ளிக்கிழமைகள் அவர்கள் சூரத்துல் காஃபை ஓதுவார்கள். சூரத்துல் காஃபை வெள்ளிக்கிழமையில் மிம்பரில் ஓதினால், ஒரு ரெண்டு கிழமைக்கு முதல் சூரத்து காஃப் ஓதினா எந்த கிழமையும் சூரத்து காஃப் தான் ஹுத்பா. நம்மளோட தலைப்பு போன கிழமை வல்லாசர் ஓதிட்டு இந்த கிழமை விட்டு அடுத்த கிழமை வல்லாசர் ஆரம்பிச்சா ஜோக் அடிப்பாங்க. ஏனென்றால் நமக்கு படிப்பினை பெற நோக்கம் கிடையாது. திரும்ப திரும்ப ஓதப்படும் போது, திரும்ப திரும்ப சொல்லப்படும் போது அதுக்குள்ள இருக்கிற பல விஷயங்கள் வெளியே வரும். அது மட்டுமில்லை, குர்ஆனுக்கு இருக்கிற ஒரு அற்புத சக்தி என்னவென்று கேட்டால், குர்ஆன் வசனங்கள் ஈமான் உள்ளவர்களுடைய ஈமானை அதிகரிக்க செய்யும். திரும்ப ஓத ஓத ஈமான் கூடும். இது அல்லாஹ் சொல்லக்கூடிய உண்மை. ஆனா நமக்கு என்னன்னா புதுசா பேசணும். அவரா இப்படித்தான் கேட்பாங்க. இன்றைக்கு அவரா பயான், நான் வரல. இன்னால் இல்லாஹ் மார்க்ஸ் போடுறதுக்கு தேவையில்லை சகோதரர்களே. மார்க்ஸ் போடுவதற்கு பயானுக்கு போகாதீர்கள். பழ பிடிக்கிறதுக்கும் பயானுக்கு போகாதீங்க. சில சகோதரர்கள் கொஞ்சம் பேர் அப்படி இருக்கிறாங்க. அல்லாஹ் அவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுக்க வேண்டும். என்ன பிழை விடுறான் என்று தேடி போறது, அந்த பிழையை தூக்கிட்டு தர்றது, அல்லது என்ன பேச போறான் அவன் அதோட எப்படி இருக்கிறான் என்று ஒப்பிட்டு பார்க்கிறது. இந்த நிலைகளிலிருந்து நாம் விடுபட வேண்டும் சகோதரர்களே. எப்படித்தான் நம்ம இருந்தாலும் புல பிடிச்சி குறை கண்டு பேசி விமர்சிச்சு நோட்டீஸ் அடிச்சு எல்லாம் செஞ்சு விட்டு இருந்தாலும் மலக்குல் மௌத் அலைஹிஸ்ஸலாம் டைமுக்கு வருவார், உயிரை கைப்பற்றுவார். அந்த நேரத்தில் ரப்பி லௌலா அஹர்தனி இலா அஜலின் கரீப் ஃபஅஸத்தக வ அகும் மினஸ் சாலிஹீன். பிரயோசனம் இல்லை. மலக்குல் மௌத் அலைஹிஸ்ஸலாம் கண்ணுக்கு முன்னால் வந்திருப்பதை பார்த்து அந்த நேரத்திலே யா அல்லாஹ் கொஞ்சம் டைம் கொடு, இவங்கெல்லாம் பேன் பண்ணினாங்க, நாங்க நம்பல, அதை ஜோக்காக்கி கொண்டிருந்தோம் யா அல்லாஹ், இப்ப உண்மை புரிகிறது, இன்னும் கொஞ்ச நேரம் என்னை வாழ வைத்தால் நான் தர்மம் செய்து சாலிஹான அமல் செய்து நல்லவனாக வாழ்ந்து காட்டுவேன். அந்த டைம்ல கை செய்தப்பட்டு பிரயோசனம் இல்லை சகோதரர்களே. எனவே சொல்லப்பட சொல்லப்படக்கூடிய செய்திகளை நமக்கு என்று கேளுங்கள். நான் நான்கு கேள்விகளுக்கு கபருக்குள் பதிலளிக்க வேண்டும். கட்டாய கேள்வி, ஆப்ஷனல் கேள்வி கிடையாது. கண்டிப்பாக பதில் சொல்ல வேண்டிய கேள்வி. இந்த கேள்விக்கு நான் பதிலளிக்க வேண்டும் என்ற அந்த பயத்தோடு அந்த கவலையோடு எந்த பள்ளிக்கு நான் போய் உட்காருங்க. உங்களுடைய உள்ளத்தில் இரையச்சம் இருக்குமாக இருந்தால், உங்களுடைய உள்ளத்தில் நான் இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டும், கபரிலே நான் நிம்மதியாக தூங்க வேண்டும், இந்த அறுபது எழுபது வருடம் தான் கபருடைய வாழ்க்கை நீண்டது என்று நாம் நம்பக்கூடியவர்களாக இருந்தால் கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, நம்முடைய எண்ணங்களை வைத்து அல்லாஹு தஆலா நம்முடைய நிலைமைகளை சீராக்குவார். அதே போன்று கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, கபரில் இந்த கேள்விகள் முடிஞ்சதுக்கு பிறகு உடனடியாக ரிசல்ட்ஸ். கபருக்குள் என்ன ரிசல்ட்ஸ் என்றால், மன் ரப்புக்கு என்று கேட்டால் அவர் உடனே உடனே என்னுடைய ரப் அல்லாஹ், என்னுடைய மார்க்கம் இஸ்லாம், என்னுடைய எனக்கு வந்த தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் குர்ஆனை ஓதினேன், குர்ஆனை படித்தேன், அதன்படி அமல் செய்தேன் என்று சொன்னதும் அவருக்கு சுவர்க்கத்திலிருந்து ஒரு வாசல் திறக்கப்படும். சுவர்க்கத்து இன்பங்களை எல்லாம் அவர் காண்பார். கண்டவர் கேட்பார், நான் இந்த நல்ல செய்தியை என்னுடைய நண்பர்களுக்கு என்னுடைய குடும்பத்தினருக்கு போய் சொல்ல வேண்டும், எனக்கு ஒரு சான்ஸ் தாங்க, சொல்லிட்டு வந்து அவங்க திருந்துவாங்க, அவங்க நம்புவாங்க என்று கேட்கும்போது அவருக்கு சொல்லப்படும், இங்கே வந்தால் போக முடியாது, நம் கனோமத்தில் அரூஸ், ஒரு புது மணமகன் மற்றவர்களுடைய எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் உறங்குவது போன்று நீ உறங்கு என்று சொல்லி அவருடைய கபர் விசாலமாக்கப்படும், நிம்மதியாக கபருக்குள் உறங்குவார். இது அவரது ரிசல்ட்ஸ். மற்ற சைட், இந்த உலகத்தில் இருக்கும்போது எந்த நேரமும் வியாபாரம், எந்த நேரமும் பிஸ்னஸ், எந்த நேரமும் பணம், எந்த நேரமும் உலகம், எந்த நேரமும் ஃபித்னா, எந்த நேரமும் கீபத், எந்த நேரமும் மற்றவண்ட பிரச்சனை, இப்படியே தெரிந்தவர். அல்லாஹ் படிக்கல, அல்லாஹ்வுடைய தூதரை படிக்கல, மார்க்கத்தை படிக்கல, குர்ஆனை படிக்கல, அதுக்கு சான்ஸ் கொடுக்கல. இப்படி இருந்தவரிடத்தில் போய் மன் ரப்புக்க என்று கேட்டால் அவர் சொல்லுவார், ஹா ஹா லா அத்ரி, எனக்கு தெரியாதே தெரியாதே என்று சொல்லுவார். உன்னுடைய மார்க்கம் என்ன? ஹா ஹா லா அத்ரி, எனக்கு தெரியாதே தெரியாதே என்று கத்துவார். உனக்கு அனுப்பப்பட்ட தூதர் யார்? அதுக்கும் அவர் அப்படியே கத்துவார். அவரிடத்தில் உன்னுடைய அறிவு என்ன என்று கேட்கும்போது அதுக்கும் அவர் தடுமாறும் போது, மா தலவுத்த வல மா தரைத்த மா தலவுத்த வல தரைத், நீ குர்ஆனை ஓதவும் இல்லை, அதில் என்ன இருக்கிறது என்று அறிந்து கொள்ள நீ முயற்சியவும் இல்லை என்று சொல்லும்போது நரகத்திலிருந்து ஒரு வாசல் திறக்கப்படும். அதை பார்த்த உடனே பயந்து கத்துவார், ரப்பி லா துகிமிஸ்ஸாஆ, யா அல்லாஹ் மறுமையை உண்டாக்கி விடாதே என்று கத்துவார். இப்போவே இப்படி இருந்தா மறுமையில போனா எப்படி இருக்கும் என்று கத்துவார். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இப்படியே அவருடைய நிலைமை உலகம் அழியும் வரைக்கும் நீடித்துக் கொண்டிருக்கும். கண்ணியத்திற்குரிய சகோதரர்கள், இது கதை அல்ல, இது ஹதீஸ் சொல்லக்கூடிய உண்மை. இதை ஈமான் கொள்ளாதவர் முர்தத். நடக்கும், இது உண்மை.